Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நல்ல நாளுக்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். பாருங்க, கடைசி நாட்கள்ல நடக்கிற சம்பவங்களை குறித்து விசேஷமாய் வருகையில வருகைக்கு முன்னாடி என்னென்ன சம்பவங்கள் உண்டாகும் என்று சொல்லி கர்த்தராகிய தேவன் ஆண்டவர் ஆண்டவராகிய கர்த்தர் சீஷர்கள் கேட்டபோது சொன்னதான அந்த அடையாளங்கள்ல பாருங்க, ரெண்டாவது அடையாளம் ஆறாவது வசனம் சொல்லுகிறது. மத்தேயு இருபத்தி நாலு ஆறு, யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், கலங்காதபடி எச்சரிக்கையாருங்கள், இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியதை, ஆனாலும் முடிவு உடனே வராது. அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆண்டவர் சொல்றார், கடைசி நாட்கள்ல என்ன சம்பவிக்குமா? யுத்தங்கள், உலகமெங்கும் யுத்தங்கள் உண்டாகும் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். பலவிதமான யுத்தங்களை நம்முடைய இந்த இருபத்தி ஒன்னாவது நூற்றாண்டுல நம்முடைய தலைமுறையில பல பல யுத்தங்கள் நம்ம கேட்டுக்கொண்டிருக்கிறோம். பாருங்க, முதல் first world war, second world war, இப்போ கடந்த காலங்களில் நம்ம பார்க்கிறோம். எந்த நாடு எடுத்தாலும் ஒரு யுத்தத்தின் செய்திகளை நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். கடந்த நாள்ல கூட நம்ம இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கு இடையே ஒரு பெரிய யுத்த மேகம் உண்டானது. அது மாத்திரமல்ல, பாருங்க, இந்த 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 இஸ்ரவேல் தேசத்திற்கு விரோதமா இஸ்ரவேலுக்கும் பாலஸ்தீன தேசத்திற்கும் ஒரு யுத்தம் உண்டானது. இப்படியாக அது மாத்திரமல்ல, ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இப்படி எங்க பார்த்தாலும் யுத்தத்தின் மேகங்கள் பெருகி கொண்டே இருக்கிறது. இது எதை காண்பிக்கிறது அப்படின்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வரப்போகிறாருங்கிற ஒரு அடையாளம் தான். இதை கேட்டுக்கிட்டு ஒருவேளை ஆண்டவரை அறிந்த பிள்ளைகளை ஏதோ தற்செயலாய் நடக்கிறது என்று சொல்லி ஒருவேளை நீங்க நினைத்து கொண்டிருக்கலாம். இல்ல, தற்செயல் அல்ல, இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வருகிறார் என்பதற்கு ஒரு அடையாளம் என்பதை நீங்களும் நானும் புரிந்து கொண்டு அவருடைய வருகைக்காக நாம் ஆயத்தப்பட வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்பித்தான் கர்த்தர் நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார். இயேசு சீக்கிரமாய் வரப்போகிறார். ஆமென்.